இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஜனங்களின் மூப்பரில் எழுபது பேரை ஆண்டவர் மோசேயின் மூலமாக தெரிந்து கொண்டு கூடாரத்தை சுற்றிலும் நிறுத்தி இருந்தார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசைக்குள் இருந்த கர்த்தருடைய ஆவியானவரை அவர்கள் எழுபது மீதும் ஆண்டவர் இறங்க பண்ணினார். அவர்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அப்பொழுது பாளையத்திலிருந்து விட்ட எல்தாத் மேதாத் என்பவரும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். இதை பார்த்த யோசுவா, ஆண்டவரே இவர்களை தடை பண்ணும் என்று மோசேயை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். அப்பொழுதுதான் மோசே சொல்லுகிறார், கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஏதோ ஆலயத்திற்கு சென்று ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு கர்த்தருடைய ஜனமாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக ஒவ்வொரு தேவனுடைய ஜனங்களும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே சொல்லுகிறார், ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை என்று சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது முக்கியமான வரங்களை நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்பெ-, சீர்கெட்டு போவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் செயலாற்றும்படியாய் வரங்கள் உடையவர்களாக, குறிப்பாக தீர்க்க தரிசன வரங்கள் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். அதற்கேற்ற பரிசுத்தம், அதற்கேற்ற காத்திருப்பு, அதற்கேற்ற வாஞ்சை, அதற்கேற்ற தாகம் இருக்கின்ற பொழுது, தாகமுள்ள யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன வார்த்தை ஜனங்களுக்குள்ளே, தேவனுடைய மனிதர்களுக்குள்ளே நிறைவேறுவதை நாம் நன்றாய் காண முடியும். யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். யோவேல் ரெண்டு இருபத்தெட்டிலே இருபத்தொன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், என் ஊழியக்காரர் மேலும் என் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியர்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு செயலாற்றப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்கிறோம். எனவேதான் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்பட்ட பொழுது அங்கே ஒரு மாற்றமுடைய ஒரு சமுதாயத்தை, ஒரு செயல்பாட்டை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அநேகர் தவறான போதகத்தை பண்ணுவதை நாம் அறிந்திருக்கிறோம். சமீபத்திலே ஒரு நண்பர் என்னோடு கூட பேசின பொழுது, பரிசுத்த ஆவியானவரெல்லாம் அன்றைக்கே ஊற்றப்பட்டு விட்டார் என்று கேட்க வேண்டும் என்று அல்ல, அந்நிய பாஷைகள் பேச வேண்டும் என்று அல்ல என்று சொல்லி நூதனமான காரியங்களை ஜனங்களுக்குள்ளே புகுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியாய் அவர் மேல் இறங்க பண்ணினால் நலமாய் இருக்குமே. எல்லாரும் தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தேவனுக்கு மகிமையாய் நற்சாட்சி பெற்றவர்களாய் எழும்ப வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே அல்லது ஊழியத்தின் அனுபவத்திலே நாம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்? நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோமா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோமா? கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறோமா என்பதை குறித்து மிக தெளிவு உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எனவேதான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து கூட, நீங்கள் யோவானால் ஜலத்தினால் ஞான ஸ்நானம் பெற்றீர்கள், இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞான ஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே எவ்விதமான நிலைப்பாட்டிலே நாம் காணப்படுகிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாய், கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு செயலாற்றும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென், ஆமென்.